நியாயமாக உங்களுக்கு போன வருஷமே வேலை போயிருக்கணும், சத்தியமாக உண்மை தான். ஆனால் யார் செய்த புண்ணியமோ 10ல் வந்த குரு ரிவர்ஸ் ஆகி 9க்கு போய் உங்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிச்சிட்டார். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே 15, மே 15ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு 10ஆம் இடத்து குரு வருகிறார். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்குன்னே சோதனைகள்லாம் நடத்தப்படும். இப்போ 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு மிக மோசமான பலன்களை தரப்போகிறார். சிம்மராசிக்காரர்கள் ஜாபில் ரொம்ப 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 காம்படிஷன் வரும், ஜாக்கிரதையாக இருங்க.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த guru vakra nivarthi என்ன பலன்களை தருகிறது? நியாயமாக உங்களுக்கு போன வருஷமே வேலை போயிருக்கணும், சத்தியமாக உண்மை தான். ஆனால் யார் செய்த புண்ணியமோ 10ல் வந்த குரு ரிவர்ஸ் ஆகி 9க்கு போய் உங்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடந்துருச்சு சார். உலகத்திலேயே துன்பத்திலும் ஒரு இன்பம்பாங்க. அது என்ன துன்பத்திலும் ஒரு இன்பம்? நான் ஒரு சம்பவம் சொல்கிறேன் கேளுங்க. என் மனைவி பேர் சிந்து. என் மனைவி வந்து சொல்கிறா, எங்க என்னைக்கா ஏதாவது தப்பு பண்ணிட்டா என்ன வாங்க போங்கன்னு சொல்லுவாள். எங்க இந்த மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பணத்தை சேர்த்து வச்சுருந்தேன். கஷ்டம்லாம் படலை, நம்ம பாக்கெட்லேருந்து ஆட்டையை போட்டது, அதுதான் அப்படி சொல்கிறாங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுருந்தேன். மாதம் 15,000 பணம் மேனிக்கு ஒரு 80,000 சேர்த்து வச்சுருந்தேன். சரி, அது ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. நம்ம பக்கத்து வீட்டு பாக்கியலட்சுமி இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்காரர் கூட நாளைக்கு போகிறாரு, நீங்கள் கொஞ்சம் கூட போகிறீங்களா? என்ன பிரச்சனை? நான் ஏன் அந்த ஆளோட போகணும்? என்னன்னு விளக்கமாக சொல்லு. அது ஒன்றும் இல்லை, அது அந்த 80,000 சேர்த்து வச்சேன்னு நான் சொன்னேன்ல, அந்த பணத்தை தூக்கிட்டு அந்த ஆள் ஓடி போயிட்டான். யார் ஓடி போயிட்டான்? அந்த சீட்டு போட்டேன்ல, அவன் அந்த பணத்தை தூக்கிட்டு எங்கேயோ ஓடி போயிட்டான். நம்ம பாக்கியலட்சுமி வீட்டுக்காரர் இன்ஸ்பெக்டரு, அவர் கண்டுபிடிக்க போகிறாரு. நீங்கள் துணைக்கு கூட போங்க, போனீங்கன்னா நம்ம பணமும் பாதி காசு கொடுத்தா கூட நமக்கு வருமானம் தானேங்க, நம்ம உழைச்ச காசு எப்படிங்க சார்? நியாயமாக இதை கேட்டால் என்ன தோணணும்? யாராக இருந்தாலும் ஓங்கி பலாருன்னு அரையணும்னு கோபம் வரும், என் பணத்தை வேஸ்ட் பண்ணிட்டேடின்னு கோபம் வரும். எப்படிடி எனக்கு தெரியாமல் நீ பண்ணேன்னு. ஆனால் எனக்கு ஒரே சிரிப்பு சிரிப்பாக வந்தது சார். நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நான் உண்மையிலேயே அன்றைக்கி தான் குருவுக்கு ரொம்ப thanks சொன்னேன். ஏன் சொல்லுங்கள், 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த பணிவு அதே பணிவு ரொம்ப 20 வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் பார்க்குறேன்.
அதே மாதிரி கையை கட்டிக்கிட்டு ஏங்க அதை வந்துங்க அப்படி சொல்லும்போது, ஆஹா அது போனால் போகுதுடா 80,000 ரூபா, உக்காந்து ஒரு மூணு மாதம் ஓவர் டைம் பார்த்து சம்பாதிச்சிக்கலாம்டா, பரவாயில்லடா. ஆனால் இந்த பணிவு கிடைக்குமா? துன்பத்திலும் ஒரு இன்பம் என்னன்னா, அந்த மாதிரி தான் கன்னிராசிக்காரங்களுக்கு 10ல் வந்தார் குரு. நியாயமாக உங்களுக்கு நீங்கள் வேலையில் இருக்கிறதே ஒரு அதிசயம். ஓவர் டைமில் தான் உங்களுக்கு வேலை போயிட்டுருக்கு. அப்போது உங்களுக்கு கடன் வாங்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கு உங்கள் வண்டி. இப்போ 9க்கு குரு போய் திடீர்னு நல்லதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். சிம்மராசிக்காரங்களுக்கு எப்போ நியாயமாக வேலை தானே போயிருக்கணும், திரும்பவும் இருக்கவே இருக்கா நம்ம கடகராசி. இதை வாங்கிக்கிறதுக்குன்னே யாரு பெற்ற பிள்ளையோ, திரும்ப அவருக்கே 10ஆம் இடத்து குருவை தள்ளி விட்டு நீங்கள் 9ஆம் இடத்து குருவில் என்ஜாய் பண்ணீங்க. இங்கே தான் வரார், சட்டம் தன் கடமையை செய்ய வருகிறது. உங்களுக்கு குரு பார்த்துட்டார், இவன் என்ன பாவம் பண்ணான், சிம்மராசிக்காரர் ரொம்ப நாளாக ஜாலியாக இருக்கானேன்ட்டு இந்த வந்துட்டார். இப்போ நாளாக ரொம்பலாம் கிடையாது, 2 மாதம் தான். திரும்ப அஃபீஷியலாக வந்துடுவார், அவர் 11க்கு போயிடுவார். உங்களுக்கு பாருங்களேன், ஒரு நல்ல நேரம், கெட்ட நேரத்தில் பாதி கடகராசி வாங்கிட்டு போயிட்டான், மீதி கெட்ட நேரத்தை மொத்தம் வாங்கிக்க போகிறான். உங்களுக்கு வெறும் 2 மாதம் தான். இந்த பிப்ரவரியிலேருந்து பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே 15, மே 15ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு 10ஆம் இடத்து குரு வருகிறார். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும் அப்படிம்பாங்க. 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் வந்து மேனேஜர் உங்கள்கிட்ட ஓப்பனாகவே கேட்பார், உங்களை கூப்பிட்டு கேட்பார், நீயே வேலையை விட்டு போறியா இல்லை நானே வேலையை விட்டு அனுப்பட்டுமா? உங்களை டெய்லி கேட்பார். உங்களுக்குன்னே சோதனைகள்லாம் நடத்தப்படும். இந்த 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 படத்தெல்லாம் வருதுல்ல, நீங்கள் திரும்ப உங்களுடைய திறனாய்வு பரீட்சை எல்லாம் நீங்கள் ஓடி காட்டணும், இப்படிலாம் எடுத்து பண்ணணும், இப்படி தம்பிள்ஸ் எல்லாம் காட்டணும். திரும்ப உங்களுடைய திறனாய்வு நீங்கள் ஃபிட்டுங்கிறத ப்ரூவ் பண்ணாதான் மீண்டும் உங்களுக்கு திரும்ப உங்களுக்கு வேலை கிடைக்கும். பழைய அதே மாதிரி உங்களுடைய பழைய எனர்ஜியை நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன். யோ, அது 25 வயசில் அந்த எனர்ஜி இருந்துச்சு, இப்போ எனக்கு 45 வயசாகுதியா, அதெல்லாம் முடியாது. அதே சேம் எனர்ஜி தான், சேம் லேத்து மிஷின், சேம் 400 ஜாபு நீங்கள் போட்டு கொடுத்துட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம். நான் அது சின்ன வயசாக இருக்கும்போது போட்டது, எனக்குன்னு ஒரு சூப்பர்வைசர் பதவியை கொடுக்க மாட்டியா, உன்னை வேலையில் வச்சுருக்கிறதே ஒரு அதிசயம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு மிக மோசமான பலன்களை தரப்போகிறார். சொல்லப்போனால் சிம்மராசிக்காரர்களுக்கு தொடர்ந்து இதை முடித்தோடனே அஷ்டமசனி வேறு வரப்போகுது. சிம்மராசிக்காரர்களை இந்த தடவை டார்கெட் பண்ணிட்டாங்க, உமக்கு கட்டம் கட்டியாச்சு, அதனால் நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். சிம்மராசிக்காரர்களுக்கு 10ல் குரு வரார். 10லே குரு வரும்போது நமக்கு ஈக்குவலாக ஒருத்தனை வளர்த்து விடுவார். நம்ம யார்கிட்ட சம்பளம் வாங்குறோமோ அவர் என்ன பண்ணுவார், நமக்கு ஈக்குவலாக ஒருத்தனை நமக்கு சமமாக வளர்த்துவார். நம்ம இத்தனை நாள் நம்ம வந்து நம்ம சதீஷ் தான் நம்ம கூட சுற்றிட்டு இருந்தார். சதீஷ்க்கு ஈக்குவலாக ஒருத்தரை வளர்த்துவார். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் ஈக்குவலாக ஒரு சின்ன பையன் ஒருத்தரை வளர்த்துவார். வளர்த்தி விட்டு, சுப்பிரமணி இப்போ நம்ம எங்கே போகிறோம், எதுக்கு எடுத்தாலும் ஏன் சார் இந்த வேலையாவது எனக்கு கொடுப்பீங்களா, இல்லை இந்த வேலையும் சுப்பிரமணி தான் செய்யணுமா? சுப்பிரமணி இவர் என்னன்னு கேளு. இதே மாதிரி எதுக்கு எடுத்தாலும் சுப்பிரமணி தான். இப்படி சுப்பிரமணி பேரை சொல்லி சொல்லி வெறுப்பேற்றி வெறுப்பேற்றி நீங்களே இப்படி ஒரு மானங்கெட்ட வேலை பார்க்குறது எனக்கு வேலையே தேவையில்லடா அப்படின்ட்டு வேலையை விட்டு போயிடுவீங்க. அங்கே தான் விதி விளையாடுது. அந்த முடிவை மட்டும் எடுத்துடாதீங்க. உங்களை எவ்வளவு டென்ஷன் பண்ணாலும் சரி, நீங்களாக குருவான்னு ஒரு கை பார்த்துடணும். உங்கள் மேனேஜர் உங்களை கூப்பிட்டு என்ன சொல்ல போகிறேன், இப்போ என்ன திட்ட போகிறேன், என்ன கரெக்டாக ரைட் மணி என்ன பாரு பாரு டைம் பாரு, மணி என்ன 5:45 டைம் ஆரம்பிடா ஆரம்பிடா அப்படின்னு ஆரம்பிச்சுக்கணும். 10 நிமிஷம் ஆச்சு ரைட்டு. என்ன நான் இவ்வளோ சீரியஸாக திட்டிருக்கேன், என் டைம் பார்த்துட்டுருக்கேன். எனிவே நீங்கள் திட்ட ஆரம்பித்து 15 நிமிஷம் ஆகுது, ஒன்றெல்லாம் போய் திட்டம் பர்றா அப்படின்னு ஒரு கட்டத்தில் மேனேஜரே திட்டுறதை நிறுத்திட்டு, உன்னை திட்டி நான் தாண்டா பிபி ஆகிறேன்ட்டு உங்களை திட்டுறதே விட்டுருவார். அப்படி ஒரு நிலைமைக்கு அவரை தள்ளி, நம்மளை நோயாளியாக நீ என்ன நோயாளி ஆக்குறது, நான் உன்னை நோயாளி ஆகிறேன்டா இருறா, நீ சொல்கிறத மதிச்சாதானே நான் ஃபீல் ஆவேன், நீ சொல்கிறதே நான் மதிக்கலைண்ணா நீயே பிபி வந்து போய் படுத்துக்க. அதை பொறுமையை கடைபிடிங்க. குரு பகவானுடைய ஆலங்குடி செல்லுங்கள், திட்டை செல்லுங்கள். நீங்கள் திருவலியதாயம் பாடியில் இருக்க முருகன் இவர் இருக்கார் பாருங்க, குரு பகவானுடைய கோயில்களுக்கெல்லாம் செல்லுங்கள். சிம்மராசிக்காரர்கள் ஜாபில் ரொம்ப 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 காம்படிஷன் வரும், ஜாக்கிரதையாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் புக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு நீங்கள் உங்களுக்கான நற்பலன் உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் நாங்கள் செய்து தருகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.